ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி, ரிஷப லக்ன நண்பர்களுக்கு சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு. ஆனால் சொந்த நட்சத்திரத்தில் வர்ற டைமை வந்து ஒரு ஸ்பெஷல் பதிவாக இதில் பார்க்குறோம். அதாவது ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து அக்டோபர் மூணாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்றறுபது நாட்கள் சனி வந்து சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். உத்திரட்டாதியில் மீனராசியில் நமக்கு லாபஸ்தானத்தில் சனி சுயபலம் பெறுகிறார் அப்படிங்கிறது தான் கணக்கு. சரி, இந்த சனியினுடைய தன்மை என்ன அப்படின்னா, நம்ம ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் மூணாம் இடத்துல இருக்கிற சனி நட்சத்திரம் பூசம் என்பது, ஏழாம் இடத்துல இருக்கிற சனி நட்சத்திரம் அனுஷம் என்பது, பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சனி நட்சத்திரம் உத்திரட்டாதி என்பது. இந்த மூன்று பாவங்களை ஏற்று நடத்தக்கூடிய கிரகமாக இருக்கிறார். அப்போ ஒரு தைரியமாக செயல்படுறது, நம்மளுடைய அறிவை பயன்படுத்துறது, தகவல் தொடர்பு சாதனங்களை பயன்படுத்துறது, தகவல் தொடர்பு துறையில் இருக்கிறது, பப்ளிஷ் பண்ணுறது, பிரயாணம் பண்ணுறது, அனைத்து விதமான நம்முடைய ஆக்கமும் ஊக்கமும் நிறைந்த ப்ரெசன்டேஷன் பவர் அத்தனையும் சனிக்கிட்ட தான் இருக்குது. அதே மாதிரி தான் கணவனானால் மனைவி, மனைவியானால் கணவன், பரஸ்பர நல்லுறவை தருவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் சனி. நம்ம அன்றாடம் சந்திக்கக்கூடிய நபர்கள், கஸ்டமர்கள், பார்ட்னர்கள் எல்லாத்தையும் குறிகாட்டுறவர் சனி. அப்படிப்பட்ட சனி பதினொன்றாம் இடத்துலையும் இருக்கார். மீனராசியில் உத்திரட்டாதியாக இருக்கார். நம்ம எவ்வளவெல்லாம் தொலைநோக்கு திட்டத்தோடு செயல்படுறோம், நம்மளுடைய குறிக்கோள்கள் என்ன, அபிலாஷைகள் என்ன, நம்ம வாழ்க்கையில் நம்ம நினைக்கிற அந்த ஆசைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய நமக்கு விதி வழிவகுத்து கொடுத்துருக்கிறதா, இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிற கிரகமாக இருப்பவர் சனி. அது மட்டும் இல்லை, மூத்த சகோதர வகையிலையும் நண்பர்கள் வகையிலையும் இளைய சகோதர வகையிலையும் குறிகாட்டியாக இருப்பவர் தான் சனி. ஒருவேளை நீங்கள் ரிஷப லக்னத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரமான மிருகசிரீஷம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்திருந்தால் அப்போ வந்து ரெண்டு ஆறு பத்துக்குள்ளே சனி வந்துடுவார். ரெண்டாம் இடமான ஒரு கையிருப்பு பணம், ஆறாம் இடமான வேலை, பத்தாம் இடமான சொந்த தொழில், கௌரவம், ப்ரொமோஷன், பதவி, புகழ், அந்தஸ்து இத்தனையும் கொடுக்குறவராக வந்துடுவார். அப்படி இல்லாமல் நம்ம வந்து சென்டர் பாயிண்டில் ரோகிணிலேயோ கிருத்திகையிலையோ நம்ம லக்ன புள்ளி அமைந்திருந்தால் நான் முதல்ல சொன்ன மாதிரி அகம் சார்ந்த நன்மைகளை தருபவராகிறார். இதையெல்லாம் கருத்தில் வச்சுக்கிட்டு தான் நம்ம சனியினுடைய சொந்த சாரம் என்ன பண்ணணும்னு பார்க்கணும். அப்போ நான் சொன்ன மாதிரி ரோகிணி, அதாவது கிருத்திகை மூணு பாதம் இருக்கு இல்லையா, ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம், அதுபோக ரோகிணி ஒன்றாம் பாதம்.
இந்த நாலு பாதங்களுக்கும் ரோகிணி ரெண்டாம் பாதம் வரைக்கும் எடுத்துக்கலாம். நீங்கள் அஞ்சு பாதங்களுக்குமே இந்த சனி வந்த உடனே பலன் தரும். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் வந்த உடனே பலன் தரும். அந்த மாதிரி எப்படி பலன் தரும் அப்படின்னு கேட்டால், நமக்கு கோரிக்கைகள் நிறைவேறுவதற்கு உதவும். நம்ம ஜனன ஜாதகப்படி சனி நல்ல அதிகாரம் பெற்றிருக்கிறாரான்னு பார்க்கணும். நல்ல அதிகாரம்னா என்ன அப்படின்னா, இப்போ ரெண்டாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம் இந்த பாவங்களை நடத்தக்கூடிய ஒரு அதிகாரம் பெற்றிருந்தால் நமக்கு தொழில் மூலமாக லாபங்கள் வரும். வேலை மூலமாகவும் நம்மளுடைய பேச்சுவார்த்தைகள் மூலமாகவும் நமக்கு மகிழ்ச்சியும் லாபமும் சந்தோஷமும் கிடைக்கும். அதே போல் உறவு சார்ந்த வகையிலையும் நன்மைகள் நடக்கும். இப்படிப்பட்ட வளர்ச்சியை நாம் காண்போம். அதே நேரத்தில் நம்ம ஜனன ஜாதகப்படி மூணு ஏழு பதினொன்று அப்படின்ற பாவத்திற்கு அதிகாரம் வாங்கியிருந்தால் ஒரு திருமணம் செய்கிறது, ஒரு பிரயாணம் பண்ணுறது, ஒரு ப பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறது, ஐடி லைனில் இயங்கிறது, கலைத்திறமைகளில் இயங்கிறது, இது மாதிரியான நன்மைகளை அங்கே செய்வார். அப்போ எப்படி பார்த்தாலும் லாபஸ்தானத்தில் இருக்கிற சனி சுயபலம் பெறுவது நமக்கு நன்மைதான். நம்ம லக்ன புள்ளிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசம், அது அகம் சார்ந்து வேலை செய்தா புறம் சார்ந்து வேலை செய்தான்னு பார்த்துக்கலாம். அதனால் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்னெல்லாம் புது முயற்சி இருக்கோ தாராளமாக செய்யலாம். திருமண காரியங்கள் அதில் வரன் தேடுறதில் ஈடுபடலாம். கலைத்துறையில் இருப்பவங்க புதுசாக வந்து அவங்களுடைய முயற்சிகளை எல்லாம் எடுத்து நடத்தும்போது அவங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். அரசியல், பொதுஜன தொடர்பு இது மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க, ஆன்மீகத்துறையில் இருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் செல்வாக்கு உயரும். அதே மாதிரி உறவுகள் மேம்படும். இப்போ இவ்வளவு நாள் கஷ்டமான உறவுகள், ஏன்னா கர்மச்சனியில் இருந்தோம் இவ்வளோ நாள். அந்த கர்மச்சனியில் வந்து நமக்கு வந்து ஒரு வகையில் ஈகோ மாதிரி உறவுகள் முறைகளில் வந்து அவ்வளோ சுமூகமாக இல்லை. அதே மாதிரி தான் பெற்றவர்கள்கிட்டையும் சரி, மற்றவர்கள்கிட்டையும் சரி, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் சரி, ஒரு இரிட்டேஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் இருந்துக்கிட்டே இருந்தது. அதெல்லாம் விலகி ஃப்ரீ கோயிங்காக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும், இறையருள் கிடைக்கும், இறை வழிபாட்டில் நாட்டம் அதிகமாகும். தர்ம காரியங்களில் ட்ரஸ்ட்டு போன்றது, அசோசியேஷன் போன்றது, இது மாதிரியான சங்கம் சபை நடவடிக்கைகளில் உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாகும். அப்போ அந்த வகையில் நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் நம்ம ஜாதகத்தில் தசாபுத்தி அந்தர சூட்சுமம்னு இருக்குது. அப்போ நமக்கு இந்த நாலுலேயும் திசையிலேயோ புத்தியிலேயோ அந்தரத்துலேயோ சூட்சுமத்திலேயோ இந்த சனி பகவானுடைய பீரியட் வருதான்னு பாருங்கள். வந்தால் நிச்சயமாக இதெல்லாம் நடக்கும்.
வேறு ஏதோ திசை இருக்குது, வேறு புத்தி அந்தரம் சூட்சமாக நடக்குது அப்படின்னா நீங்கள் சனியை பார்க்கவே வேண்டியதில்லை. ஆனால் ஏதோ ஒரு வகையில் எல்லாருக்குமே அந்தரத்துலேயோ சூட்சுமத்திலேயோ மாத கணக்குலேயோ ஒரு வருட கணக்குலேயோ கூட அது தொடர்பு வந்துடும். அதனால தான் இந்த பதிவை போடுறோம். அப்போ நமக்கு வந்து அகம் சார்ந்தும் நல்லா இருக்குது, புறம் சார்ந்தும் நல்லா இருக்குது, மூளை உழைப்பு சார்ந்தும் நல்லா இருக்குது. என்ன வீடு கட்டுறதுக்கு இந்த பதினொன்றாம் இடம் அவ்வளோ நன்மை செய்யாதுன்றதை புரிஞ்சுக்கணும். நாலாம் வீட்டுக்கு எட்டாம் வீடு தான் பதினொன்றாம் வீடு. அதனால் இடம் வாங்கிறது கூட வில்லங்கம் இல்லாங்க பார்த்து வாங்கிக்கலாம். ஆனால் வீடு கட்டுறதுன்னு ஆரம்பிக்கும்போது ஒரு காலதாமதமாகிறது, நிறையா வந்து தடைகளை சந்திக்கிறதெல்லாம் வர்றதுனால அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மூலதனம் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்காது. ஏன்னா நம்ம இப்போ கமிட்மெண்ட் பண்ணபடி நமக்கு பண வரவு வந்து நம்ம செலவு பண்ணிவிட்டு நம்ம அன்றாட வாழ்க்கைகள் போயிட்டுருக்கோம். அதே போல் மூலதனம் அப்படிங்கிறதுக்கு இப்போ நம்ம வந்து வெளிநாடு மூலதனமோ அல்லது நம்ம ஏதாவது ஒரு ஷேர் மார்க்கெட்டில் மூலதனமோ, டெட் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, பணம் பெருகுவதற்கு பணம் போட்டு பணம் பண்ணுறதுக்கு மூலதனமோ பண்ணுறதுக்கு இப்போ இந்த பதினொன்றாம் இடம் வந்து அவ்வளோ ஒத்துழைப்பு கொடுக்காது. உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் பாவ அதிகாரியாக சனி வந்திருந்தால் சில பேருக்கு அது நடக்கும். ஆனால் யாருக்கும் கூட எட்டாம் பாவ அதிகாரியாகவோ பன்னெண்டாம் பாவ அதிகாரியாகவோ சனி வந்திருந்தால் அவர் என்னதான் பதினொன்றாம் பாவத்தில் இருந்தாலும் கூட அவருடைய திசை புத்தி அந்தரம் நடக்கும்போது நமக்கு தடைகளையும் தோல்விகளையும் தருவாருங்கிறதையும் மறந்துட வேண்டாம். இதெல்லாம் கலந்தது தான் ஜோதிடம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.